சர்வதேச உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு mathur M M D A நடைபயிற்சி நண்பர்கள் சங்கம் சார்பில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. chennai mathur பகுதியில் உள்ள எவர்வின் பள்ளியில் சர்வதேச உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு mathur M M D A நடைபயிற்சி நண்பர்கள் நல சங்கம் மற்றும் Rotary Club of Chennai Classic ஆகியோரின் சார்பில் மருத்துவ முகாம் சங்கத்தின் தலைவர் ஏ அக்பர் பாஷா தலைமையில் நடைபெற்றது. செயலாளர் ஏ கே ரவிவர்மன், பொருளாளர் எஸ் மோகன், துணைத் தலைவர் வி எஸ் ரவி, துணை செயலாளர் டி தங்கபாண்டியன், கௌரவ தலைவர்கள் S Thangakumar, E Jayabalan, V Murugesan ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த முகாமினை பத்தொன்பதாவது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர் சூரிய கா காசிநாதன், பாஜக மேற்கு மாவட்ட பொருளாளர் எம் ஏ குமரன், எவர்வின் பள்ளி தாளாளர் புருஷோத்தமன் ஆகியோர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர். இந்த முகாமில் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் பரிசோதனை மற்றும் கர்ப்பப்பை புற்றுநோய் பரிசோதனை, நுரையீரல் பரிசோதனை, பல் சிகிச்சை, கண் சிகிச்சை உள்ளிட்ட பொது மருத்துவம் இலவசமாக பார்க்கப்பட்டது. முகாமில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுக்கான தேவையான அனைத்து சிகிச்சைகளையும் பெற்று மருந்து மாத்திரைகளையும் இலவசமாக பெற்று பயனடைந்தனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
முகாம் நடத்துவதற்கு வந்து முக்கிய காரணம் என்னன்னா, எட்டாம் தேதி உலக மகளிர் தினம். அந்த மகளிர் தினத்தை வந்து மையமா வச்சு எம் mathur M M D நடைப்பயிற்சி நண்பர்கள் நல சங்கத்தின் சார்பாக இந்த பொது மருத்துவ முகாம் நிகழ்ச்சியை மகளிர் தினம் கொண்டாடி அதை வந்து இந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து நடத்தி கொண்டு இருக்கிறோம். நலமாக இருக்கணும் அப்படின்னா நடக்கணும். அது மட்டும் இல்லாத நடக்கிறவங்க நல்லா இருக்கணும். அதுக்காக நாங்கள் ஆண்டுதோறும் வருஷத்துக்கு ரெண்டு முறை மூணு முறை வந்து இது மாதிரி மருத்துவ முகாம்களை நடத்தி நடப்பவர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய எம்எம்டி பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் யாரும் வித்தியாசம் பார்க்காம இலவசமான மருத்துவ சிகிச்சைகள் செய்வது ஒரு தொடர் சமூக சேவையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த பணி என்பது எங்களுக்கு சந்தோஷமாகவும் ஒரு உத்வேகத்தையும் எங்களுக்கு அளித்து கொண்டிருக்கிறது என்பதில் எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. இப்போ காலையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து ஒரு நூறு பேருக்கு மேல சிகிச்சை அடைஞ்சிருக்கிறாங்க. இப்போ பல் மருத்துவ சோதனையும் இங்கே நடக்குது. பல்ல கிளீன் பண்றாங்க, சொத்த பல்ல அடைக்கிறாங்க, பல்லே எடுக்கிறாங்க. இது எல்லாமே ஒரே இடத்துல நடக்குது. இது வந்து வெளியே போனோமானா ஏறக்குறைய வந்து அரசாங்க மருத்துவமனை கூட இங்க இருந்து நிறைய இடத்து தொலைவுல போகணும். ஆனா அது பிரைவேட்ல போனீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவாகும். இது எல்லாமே மிகவும் எளிமையான முறையில எல்லாருக்கும் போய் சேரணுன்ற பணியை எங்களுடைய சங்கம் டபிள்யூஎஃப்ஐ செய்து என்பதுல எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கு. அதே நேரத்தில் எல்லாரும் அதை பயன்படுறதை நினைக்கும் போது எங்களுக்கு இன்னும் பல சேவைகள் செய்யணுன்றது எங்களுக்கு தூண்டுது. இந்த பணிகள் என்பது அந்த எங்களுடைய உத்வேகத்தை தூண்டுது என்பது இந்த நேரத்துல நாங்க வந்து தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். பொதுவாக பேர் அக்பர் பாஷா, இந்த சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறேன். கடந்த பத்து வருஷமா தலைவராக இருக்கிறேன். அதை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த சேவைக்கு தான் முக்கியத்துவம். எனவே அந்த நே அந்த இது வந்து அந்த ஒரு வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.
சார் அப்படியே பாருங்க சார். கொஞ்சம் க்ளோஸ் சார். ஓகே.
ரவி அவர்கள், பொருளாளர் அண்ணன் ஜே கிருஷ்ணன்
சார் அப்படியே பாருங்க சார். சார் அப்படியே பாருங்க.
சங்கத்தினுடைய நடைபயிற்சி தன்னுடைய வீட்டெல்லாம் மறந்து தன்னுடைய இந்த பத்தொன்பதாம் வார்டு பொதுமக்களின் சார்பாகவும் சுற்றி இருக்கிற கிராமத்தில் உள்ள அனைத்து பொதுமக்கள் சார்பாகவும் உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஐயா திரு மோகன்ராஜ் அவர்களுக்கு.